Hi viewers, welcome back to Beau creation. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பீட்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அது ஆரி ஒர்க்கோட ஒரு சின்ன ஒரு டாப் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இந்த டாப்பு பாருங்கள், இதில் ஆரி ஒர்க்கு போட்டால் நல்லா இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணேன், லேஸ் ஒர்க்கு நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், கழுத்தில் ஃபுல்லாக லேஸ் ஒர்க்கு, பைப்பிங் ஒர்க் கொடுத்து நான் போட்டிருக்கேன். அதே போல் கையிலையும் பைப்பிங் ஒர்க் கொடுத்தேன். மிடில்லையும் piping work red with golden கலரில் கொடுத்தேன். டாப்புக்கு கீழே பார்டர் மாதிரி கொடுத்தேன். அதுவும் லேஸை வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கங்கே சில பட்டன்ஸை நான் கொடுத்துருக்குறேன். அடுத்தது இது வேறு ஒரு சேரீயில் உள்ள ப்ளவுஸ் பிட்டு. இது கொஞ்சம் லென்த்தியாக இருந்ததுனால ஒரு ஸ்கர்ட் தைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஸ்கர்ட் ஒன்று தைச்சேன். கீழே அந்த ப்ளவுஸில் உள்ள பார்டர் தான், நடுவில் லேஸ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த லேஸை ஸ்கர்ட் ஃபுல்லாக நாங்கள் சுற்றி நான் கொடுத்துருக்கேன். உண்மையாகவே இந்த ரெண்டு ப்ளவுஸோடைய காம்பினேஷன் நல்லா இருந்ததுனால நாங்கள் இப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு டாப் அண்ட் ஸ்கர்ட் தைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் தைச்சிருக்கோம். அதை தைச்சி எங்கள் வீட்டு குழந்தைக்கும் நாங்கள் போட்டிருக்கோம். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.